பெற்றோர்கள் நமது வீட்டின் சொத்து. ஆனால் சொத்து இல்லை என்றால் வீட்டில் அவர்களுக்கு இல்லை கெத்து. வயதாகி விட்டாலே எல்லாரிடமும் ஒத்து. அவர்கள் வாழ்க்கையோ தினமும் செத்து செத்து. முதியவர்கள் இல்லாத வீடு புத்தகம் இல்லாத நூலகம் போல வெறும் வெத்து. கல்வி கற்றால்தான் அறிவு வரும். கல்வி கற்றால்தான் அறிவு வரும். கடவுளாக வாழும் இவர்கள் இருந்தாலே அறிவும் வரும், ஆற்றலும் வரும், அனுபவமும் வரும், வாழ்வே நிறைவு பெறும். தாய் பாசம் பின்னால் தாய் பாரமாக மாறியதேன்? இன்றைய இளமை நாளைய முதுமை என பாழு மனம் அறியாததேன்? உலகுக்கு உயிர் தந்த உத்தமர்களை, உலகுக்கு உயிர் தந்த உத்தமர்களை, உறவுதான் உயிரென்று வாழும் பித்தர்களை உயிர் பிரித்து வெறும் உடலை முதியோர் இல்லம் அனுப்புவதேன்? காலம் மாறும், காட்சிகளும் மாறும், வயதாகும், முதுமையும் உனதாகும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அன்று உன்னை நெஞ்சோடு அள்ளிய தாயை நரகத்திற்கு தள்ளிய பேயே, இன்று நீ செய்தாய், நாளை நீ செய்யப்படுவாய். ஆஸ்தியை கொடுத்து அன்பை மட்டும் கேட்கும், இன்னல்களை கடந்து இடர்களை சுமந்து உன் இனிய குரலை மட்டும் கேட்கும் அம்மா சாப்பிட்டாயா? செத்த பிறகு சொர்க்கம் வேண்டாம், வாழும்போதே என் சொர்க்கம் என் கண்முன்னே என் தங்க மகனே. வல்லரசு நாடாக எங்கள் நாடு வரவேண்டும் என்பது ஆசை. வல்லரசு நாடாக எங்கள் நாடு வரவேண்டும் என்பது ஆசை. வரும் காலம் முதியோர் இல்லம் என்றால் என்ன, அது எப்படி இருக்கும் என்று வளரும் தலைமுறைகள் கேட்க வேண்டும் என்பதே எங்கள் பேராசை. இந்த பேராசை எங்களுக்கு பெருநஷ்டம் இல்லை, எங்கள் ஒவ்வொருவரின் இஷ்டம்.
ஒப்பிலா உறவு. 100 வாயுக்கள் இருந்தென்ன? பிராண வாயுவிற்கு அவை நேராமோ? 1000 விண்மீன்கள் இருந்தென்ன? ஆதவனுக்கு அவை ஈடாமோ? கோடி மனங்கள் இருந்தென்ன? மண்ணின் மனத்திற்கு இணையாமோ? 1000 உறவுகள் இருந்தென்ன? பெற்ற தாய் தந்தை அன்பிற்கு அவை ஒப்பாமோ? 1000 உறவுகள் இருந்தென்ன? பெற்ற தாய் தந்தை அன்பிற்கு அவை ஒப்பாமோ?